அடியேன் ராமானுஜதாசன். அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நாம் Periyazhvar திருமொழியில் இரண்டாம் பத்தில் முதல் திருமொழியை பார்க்கலாம். இது அப்பூச்சி காட்டுகிறான், கண்ணன் அப்பூச்சி காட்டுகிறான் அப்படின்னு. அதாவது குழந்தைகள்லாம் அந்த கண்ணு ரெப்பையை மடக்கி பயம்படுத்தும் தெரியுமா ஒருத்தரோட ஒருத்தர், அது மாதிரி பெருமாள் கண்ணன் பயம்படுத்துகிறான் அப்படிங்கிற மாதிரி பெரியாழ்வார் பாடியிருக்கார். மெச்சூது சங்கமிடத்தான் நல்வேய் ஊதி பொய்ச்சூதிர் தோற்ற பொறையுடை மன்னர்க்காய் பத்து ஊர் பெறாது அன்று பாரதம் கை செய்த அத்தூதன் அப்பூச்சு காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சு காட்டுகின்றான். வலம்புரி சங்கத்தை கையில் ஏந்தின்னு இருக்கிறவனும் அன்பர்களுக்காக எப்பொழுதும் புல்லாங்குழல் ஊதுபவனும் சூதில் தோற்று பொறுமையாய் இருக்கும் பாண்டவர்களுக்காக தூது சென்று 10 ஊர்களை வேண்டி பெறாது போனதால் அவர்களுக்காக பாரத போரிலே அணிவகுத்து வல்லவனாய் நின்ற தூதன் எனக்கு கண்மூடி காட்டுகின்றான், பயம் காட்டுகிறான், எனக்கு பயம் காட்டுகிறான் என்கிறாள் யசோதை. மலைப்புரை தோள் மன்னவரும் மாதரும் மற்றும் பலர் குலைய நூற்றுவரும் பட்டழிய பார்த்தன் சிலை வளைய தென்தேர் மேல் முன்னின்று செங்கன் அளவலை வந்து அப்பூச்சு காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சு காட்டுகின்றான். மலை போன்ற திண்மையான தோள்களை உடைய மன்னவர்களும் மாரதர்களும் நடுங்கும்படியாக துரியோதனன் முதலிய 100 பேர்கள் இறந்து அழியும்படி அர்ஜுனன் வில் வளைய திண்ணிய தேரின் முன் நின்றவனாய் சிவந்த விழிகளை உடையவனாய் வாய் அடிப்பவனாய் வந்து என்னை பயம் காட்டுகிறான். கண்ணன் என்னை பயம் காட்டுகிறான். காயும் நீர்ப்புக்கு கடம்பு ஏறி காளியன் தீய பணத்தில் சிலம்பு ஆர்க்க பாய்ந்து ஆடி வேயின் குழல் ஊதி வித்தகனாய் நின்ற ஆயன் வந்து அப்பூச்சு காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சு காட்டுகின்றான். விஷம் கொண்ட மடுவுல விழுந்து அதை கலக்கி கடம்ப மரத்தின் மேலே ஏறி காளியனோட படத்தின் மேலே தன் அடிகளை வைத்து சிலம்பு ஒலிக்க நடனமாடி அருகில் மயங்கி கிடந்த ஆயவர்கள் தெளிந்து மகிழ வேங்குழல் ஊதிய அரிய செயலை வேங்குழல் ஊதி அரிய செயலை செய்த வியக்கத்தக்க ஆயன் எனக்கு பயம் காட்டுகின்றான். இருட்டிற் பிறந்து போய் ஏழை வல்ல ஆயர் மருட்டை தவிர்ப்பித்து வன் கஞ்சன் மாளப் புரட்டி அந்நாள் எங்கள் பூம்பட்டு கொண்ட அரட்டன் வந்து அப்பூச்சு காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சு காட்டுகின்றான். கம்சன் அடைத்த சிறையின் இருளில் பிறந்து தன்னிடம் அன்புடைய இடையர்கள் கூறும் மயக்க மொழிகளை பேசுபவர்களின் பயத்தை போக்குபவன், கம்சனை பிடித்து கீழே இழுத்து தள்ளியவன், பெண்கள் குளித்து கொண்டிருக்கும் போது அவர்களின் ஆடையை திருடியவன் எனக்கு பயம் காட்டுகின்றான்.
சேப்பூண்ட சாடு சிதறி திருடி நெய்க்கு ஆப்பூண்டு நந்தன் மனைவி கடைத்தாம்பாள் சோப்பூண்டு துள்ளித் துடிக்கத் துடிக்க அன்று ஆப்பூண்டான் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். காளைகள் பூட்டப்பட்ட வண்டியில் வந்த சகடாசுரன் உருகுலைய உதைத்தவன் யசோதையிடம் வெண்ணெய் திருடும்போது கையும் களவுமாய் பிடிபட்ட கண்ணனை இத்துப்போன கயிற்றால் அவள் அவனை உரலில் கட்ட கண்ணன் உரலோடு இரண்டு மருத மரங்களுக்கு நடுவே ஊர்ந்து சென்றான். தன்னை கட்டுண்டு இருந்தவன் என்னை பயம் காட்டுகின்றான் என்கிறாள். செப்பு இள மென்முலை தேவகி நங்கைக்கு சொப்படத் தோன்றி தொருபாடியோம் வைத்த துப்பமும் பாலும் தயிரும் விழுங்கிய அப்பன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். செப்பு போன்றதும் இளமையும் மென்மையுமான ஸ்தலங்களை உடைய தேவகிக்கு பிறந்து ஆயர்களான எங்களுடைய பாலையும் தயிரையும் வயிறார புசித்தவன் ஆச்சரியமாய் வந்து பயம் காட்டுகின்றான். தத்து கொண்டாள் கொலோ தானே பெற்றாள் கொலோ சித்த மனையாள் அசோதை இளஞ்சிங்கம் கொத்து ஆர் கருங்குழல் கோபால கோளரி அத்தன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். தத்து எடுத்து கண்ணனை வளர்த்தாளோ அல்லது தானே தன் வயிற்றில் பெற்றெடுத்தாளோ என்று பலரும் வியக்கும்படியாக யசோதையின் திருவுள்ளத்தை உகக்கும்படியாக நடப்பவனும் சிங்கக்குட்டி போன்றவனும் பூங்கொத்துக்களை சூடிய கரிய கூந்தலை உடையவனும் இடையர்களை அடக்கி ஆளும் சிங்கம் போன்றவனும் எங்கள் சுவாமியுமான கண்ணன் ஆச்சரியமாக வந்து எங்களை பயம் காட்டுகின்றான். கொங்கை வன் கூனி சொற்கொண்டு குவலயத் துங்கக் கரியும் பரியும் இராஜ்யமும் எங்கும் பரதற்கு அருளி வன்காண் அடை அங்கண்ணன் அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். முதுகில் முளைத்து எழுந்தது போன்ற வலிய கூனை உடைய மந்திரையின் சொல்லைக் கொண்டு தனக்கான யானைகள் குதிரைகள் ராஜ்யம் அனைத்தையும் பரதனுக்கு கொடுத்து கொடிய காட்டிற்கு சென்ற அழகிய கண்களை உடையவன் எங்களை ஆச்சரியமாக பயம் கொள்ளச் செய்கிறான். பதக முதலை வாய்ப்பட்ட களிறு கதறி கைகூப்பி என் கண்ணா கண்ணா என்ன உதவ புல்வூர்ந்து அங்கு உறுதுயர் தீர்த்த அதகன் வந்து அப்பூச்சி காட்டுகின்றான் அம்மனே அப்பூச்சி காட்டுகின்றான். கொடிய முதலையின் வாயில் அகப்பட்ட கஜேந்திரன் யானை பகவானுக்காக பறித்த தாமரை பூவை தன்னால் சமர்ப்பிக்க இயலாமல் போய்விடப் போகிறதே என்று தன் துதிக்கையை உயர்த்தியவாறு என் கண்ணா என்று கதறும் யானையை உடனே தன்னுடைய கருட வாகனத்தில் வந்து அதன் துயரம் துடைத்த பக்த ரக்ஷகன் ஆச்சரியமாய் என்னை பயம் காட்டுகிறான். வல்லாள் இலங்கை மலங்க சரந்துரந்த வில்லாளனை விட்டுச்சித்தன் விரித்த சொல் ஆர்த்த அப்பூச்சி பாடல் இவை பத்தும் வல்லார்போய் வைகுந்தம் மன்னி இருப்பாரே.
முன்பு ராமனாய் அவதரித்து வில்லேந்திய வீரர்கள் நிரம்பிய இலங்கையை தன்னுடைய அம்பு சரங்களால் வீழ்த்தியவன் இன்று கண்ணனாய் பிறந்து பயம் காட்டி விளையாடியதை கொண்டாடி பெரியாழ்வார் அருளிச் செய்த இப்பத்து பாசுரங்களை கற்பவர்கள் இறுதியில் வைகுந்தம் போய் நித்திய வாசம் செய்வார் என்கிறார் பெரியாழ்வாரோ இந்த பலஸ்ருதியில.